பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த காலை நேரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஜெயமாயிருப்பதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். தாவீது ராஜா மிக தெளிவாக விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறார், நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து வரும். எத்தனை காலம்? நான் உயிரோடு இருக்கிறது வரைக்கும். As long as I live, நான் வாழ்கின்ற காலம் முழுவதிலும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து வரும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நடக்கிற சில காரியங்கள் உங்கள் பார்வைக்கு தீமையானதை போல தெரிகிறதா? அந்த தீமையினுடைய பின்னாலேயே ஒரு பெரிய நன்மை இருக்கிறது. மனிதர்கள் நம்மை தீமை செய்து ஏதாவது ஒரு காரியத்தை நடப்பித்து நமக்கு தீமை செய்ய நினைப்பார்கள். ஆண்டவரோ அந்த தீமைகளை கூட நன்மையாக முடிய பண்ணுவார். ஆகவே நன்மைதான் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்கிறது. தேவனுடைய கிருபை நம்மை தொடர்கிறது. ஆகவே இந்த காலை நேரத்தில் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் தேவனுடைய நன்மை என்ன தொடரும், தேவனுடைய கிருபை என்ன தொடரும் என்கிற விசுவாசம் நிறைந்த அறிக்கை தாவீதின் வாயிலிருந்து வந்தது போல உங்க வாயிலிருந்தும் வருவதாக. நம்முடைய தேவன் தீமை செய்கிறவர் அல்ல. நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளும் அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மையை செய்கிறவர். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆகவே உங்கள் வாய் எப்பொழுதும் விசுவாசத்தை பேசட்டும். என்னை நன்மை தொடரும் என்று சொல்லுங்கள், கிருபை தொடரும் என்று சொல்லுங்கள். உங்களுடைய நாட்களில் அவைகள் வந்து பலிக்கிறதை உங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாளையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் ஆண்டவரே, ஜீவனுள்ள பிதாவே, நன்மையையும் கிருபையையும் எங்களை தொடர்ந்து வரும்படி செய்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் பூரணமாய் விசுவாசிக்கிறோம். எங்கள் வாழ்நாட்களில் நடக்கிற எல்லா காரியங்களும் நன்மைதான் ஆண்டவரே.
எல்லா நாளும் நாங்கள் வாழ்வது உம்முடைய கிருபையில்தான் என்கிறதை விசுவாசிக்கிறோம். இந்த கிருபையை நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் எங்களுக்கு தருவதற்கு நீர் போதுமானவராயிருக்கிறீர். உம்மை துதிக்கிறோம். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.